ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand. You know you are special when you are with GT Holidays.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வணக்கம் சார். திரு செங்கோட்டையன் அவர்கள் டிவிகேல போய் இணைஞ்சிருக்கிறாரு. ஒரு முக்கியமான பொறுப்பும் கொடுத்துருக்குறாங்க. திரு செங்கோட்டையன் அவர்களினுடைய அந்த 50 ஆண்டு கால அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி பெரிய பலம். அப்போ என்னென்ன வகையிலெல்லாம் டிவிகேக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்கும்?
நான் வேற ஒரு பேட்டியில் சொல்லும்போது சொன்னேன், அதாவது தமிழ்நாடு முழுக்க டிவிகேக்கு ஆள் எங்கேயும் குவிஞ்சு இல்லை. ஒரு தொகுதியில் இப்போ வந்து கடலூரில், விக்கிரவாண்டியில், விழுப்புரத்துலன்னு ஒரு தொகுதியில் வந்து அவங்களுக்கு 48% ஓட்டு இருக்குங்கிறது இல்லை. ஆனால் எல்லா இடத்துலையுமே 10-15% ஓட்டு வந்துருக்கு. அப்போ எல்லா இடத்துலையுமே பூத் ஏஜென்ட் இருப்பாங்க. ஒரு பூத்துக்கு 12 12 பேர் அவங்கள்ட்ட இருப்பாங்க. அந்த ஆட்கள் போகிறது அவங்களுக்கு பெரிய சிரமம் இல்லை. ஆனால் அவர்களுக்கு என்ன செய்யறதுங்கிறது தெரியாது. ஒரு பூரா இளந்தாரியை பூரா வந்து ரத்த ஓட்டத்தில் அப்படி வச்சு என்ன பண்ணும். அப்போ திரு செங்கோட்டையனோட அறிவு அங்கே உள்ளே போகும்போது அவருக்கு திமுக என்ன செய்யும், அதிமுக என்ன செய்யும், நாம என்ன செய்யணும், அவர்கள் எப்படி, அவர்கள் என்ன செய்யணும், நாம எப்படி எதிர்கொள்ளணும், அதற்கு முன்கூட்டி என்ன செய்யணும். முன்னாடி இந்த ராஜதந்திரங்கள் கள நிலவரங்கள் அவருக்கு போய் சேரும்போது அவர்கள் மேலும் பலம் பொருந்தியாக மாறும். வெறுமனே ஒரு உத்வேகமிக்க ஆட்களாக இருக்கக்கூடியவங்க இப்போ விவேகமிக்க ஆட்களாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ வந்து அந்த அவர் ஏற்கனவே சொன்னதான், திரு விஜயகாந்த் அவர்களோட பண்ருட்டியார் சேரும்போது ஒரு பெரிய லெஜிட்டிமேசி கிடைக்குது அவங்களுக்கு. வந்து விஜயகாந்த் வந்து இதே மாதிரி ஒரு சினிமாக்காரரு, அவர் பின்னாடி வந்து இந்த விசிலடிச்சாங்குஞ்சுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பீமா வரும்போது பண்ருட்டியார் சேர்றாரு அப்படிங்கும்போது முருகனேஸ் போனார், மாஃபா பாண்டியராஜன் இருந்தார். இந்த மாதிரி ஒரு அறிவார்ந்த பெருமக்கள் அங்கே போகும்போது அந்த லெஜிட்டிமேசி கூடுது. அப்போ இந்த இடத்துல ஏற்கனவே இருந்தவங்கெல்லாம் போக ஆதவர்ஜுனா வந்த பிறகு தான் கொஞ்சம் ஒரு கவனம் வந்துச்சு. அப்போ அருண்குமார் ஐஏஎஸ், அருண்ராஜ் ஐஏஎஸ் வரும்போது இன்னும் கொஞ்சம் கவனம் வருது. செங்கோட்டையன் மாதிரி ஒரு பெரிய திமிங்கல் அங்கே போய் நிற்கும் போது அது அந்த தாவேக்காக்கே ஒரு லெஜிட்டிமேசி கிடைச்சிரு. ஓகே, இது இனிமே வெறும் ரசிகர் மன்றம் அல்ல, இது வந்து வெறும் விசில் அடிச்சவர்கள் குரூப் அல்ல, இது வந்து தற்கூரிகள் அந்த மாதிரி அந்த பிசினஸ் இனிமே சொல்ல, இனிமே வேற ஒரு பொலிட்டிக்கல் ஒரு லெஜிட்டிமேசி அங்கே வந்து கிரியேட் ஆகுது. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த இடத்துல உள்ள வரும். இதே மாதிரி இன்னும் 4-5 பேர் இருந்தாங்கன்னா அது இன்னும் கூடும். அப்போ வந்து விஜய் அவர்களுடைய கட்சிக்கு இவருடைய செங்கோட்டையன் வருகைங்கிறது பெரிய லெஜிட்டிமேசி கொடுத்துருக்கு, நோ டவுட்.
இப்போ திரு செங்கோட்டையன் அவர்கள் டிவிகேல போய் ஜாயின் பண்ணது அப்படிங்கிறது என்னென்ன மாதிரியான அரசியல் மாற்றங்களை தமிழகத்தில் உண்டு பண்ணும்? யார் யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம்?
பொலிட்டிக்கலாக நான் ஏற்கனவே சொன்னேன், அதிமுகவுடைய வீழ்ச்சி அப்படின்னு சொல்லிட முடியாது. அதிமுக அங்கே தான் நிற்கும். ஒரு 2-3 தொகுதியில் இம்பாக்ட் கிரியேட் பண்ணலாம். ஆனால் இப்படி 3-3 தொகுதியாக இம்பாக்ட் கிரியேட் பண்ணிட்டு போச்சுன்னா அவங்க லாஸ் தானே. ஓபிஎஸ் ஒரு 3 தொகுதியில் லாஸ் கிரியேட் பண்ணுவார், டிடிவி ஒரு 4 தொகுதியில் லாஸ் கிரியேட் பண்ணுவார், மனோஜ் பாண்டியன் 2 தொகுதியில் லாஸ் கிரியேட் பண்ணுவார், செங்கோட்டையன் 3 தொகுதியில் லாஸ் பண்ணுவார். அவர் 7-8 தொகுதி போயிருச்சு அப்படியே.
அப்போ வந்து ஒவ்வொரு தொகுதியாக போனாலும் போனது தானே. ஸோ அதிமுகவுக்கு பேரிழப்பு இல்லாவிட்டாலும் இழப்பு இழப்பு தான். அது வந்து அவர்களுக்கு இல்லை. தாவேக்காக்கு இது பெரிய வளர்ச்சி. தாவேக்கா ஒரு லெஜிட்டிமசின்னு நான் சொல்கிறேன். அதாவது வந்து ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம். அவங்க வந்து ரைட்டு, அவங்க வந்து குட்டி பிள்ளைங்களோட கட்சி, அது ஒரு சின்ன ஆர்வக்கோளாறு உள்ள பிள்ளைங்க கட்சி அப்படின்னு சின்ன பிள்ளைங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அங்கே வந்து இவரை போன்றவர்கள் வந்து நிற்கும் போது அங்கே வந்து வேற ஒரு ஒரு ரேஞ்ச் வந்து அங்கே கிடைச்சிடும். இன்னும் நிறைய புள்ளிகளை அவர் சேர்க்க கொண்டு வருவார், நிறைய ஆட்களை கொண்டு வருவார். அதிமுகலேருந்தே கொண்டு வர முடியும், மற்ற கட்சியிலேருந்தும் வர்றதுக்கான ஒரு துணிச்சல், ஒரு ரைட். அப்போ போகிறாங்க, அப்போ நம்மளும் போய் சிக்கலான்ட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுப்பேன்னு உத்தரவாதம் வந்துட்டாங்கன்னா நிறைய பேர் வந்துருவாங்க. அது அந்த விஷயம். அந்த வகையில் தவெக வந்து வளர்கிறது, அதிமுக தளர்கிறதுன்னு இன்னைக்கு சொல்ல முடியல. பட் இப்படியே போனால் அதிமுக தளரும் வாய்ப்பு உண்டு, அது நம்ம மறுக்கிறதுல. ஒவ்வொருத்தராக போயிட்டு நான் பார்க்கணும். திமுக இவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? எல்லாரும் அவ்வளவு சண்டை மண்டை உடைஞ்சாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்ட தருணத்தில் இளைய தளபதி உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் வந்து நாடு முழுக்க கொண்டாடப்பட்டிருக்கு. எந்த பெரியவர்களும் உதயநிதியோட பிறந்தநாளை கொண்டாடணுமாங்கிற கேள்விக்குள்ளேயே போல, அவர் தான் துணை முதலமைச்சர், அவர் தான் இளைஞரணி, அவர் தான் அடுத்த முகம், அதனால் நம்ம வந்து தெளிவாக இருக்கணும்னு ஒற்றுமையாக இருக்காங்க. கூட்டணி கட்சிகள் யாருமே என்னங்க கட்சி எப்படி கொண்டு போயிட்டீங்க, ஆட்சி எப்படி கொண்டு போயிட்டீங்க, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்பீங்களா, அந்த சண்டைக்கெல்லாம் போகவே இல்லை. அவங்க எல்லாருமே நாங்கள் வந்து 50 சீட்டு குறைஞ்செல்லாம் வரமாட்டோங்க அப்படின்லாம் யாருமே பேரம் பேசல. நாங்கள்லாம் கூட்டணி ஒன்றா பேசிக்கிறோம்ட்டு அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அப்போ இங்கே வந்து அந்த ஒற்றுமை கேள்வி, இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது போல அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக போயிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது வந்து அது நிச்சயமாக இன்னைக்கு இல்லை நாளைக்கு அதிமுக பலவீனத்தை தான் ஏற்படுத்தும்.
இன்னைக்கு இந்த தேதியை செங்கோட்டையன் அவர்கள் தேர்ந்தெடுத்து போய் டிவிகேல இணைஞ்சது அப்படிங்கிறது இன்னைக்கு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய பிறந்த தினம், அந்த பரபரப்பை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கே, அப்படியெல்லாம் யோசிச்சிருப்பாங்களா?
அதெல்லாம் இல்லை, ரெண்டு பேருடைய கன்வீனியன்ஸ் டே. அது வந்து முதல்ல ரெண்டு பேருக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குங்கிறது. நல்ல நாள். திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு நல்ல நாளில் நிறைய நம்பிக்கை உண்டு. அவர் வந்து நல்ல நேரம், நல்ல நாள், முகூர்த்தம், ஓரையெல்லாம் பார்க்கக்கூடியவர். அதனால் நிறைய கவனமாக எடுத்து பண்ணுவாங்க. திரு விஜய் அவர்களுக்கும் அதில் நம்பிக்கை உண்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். விஜய் அவர்கள் வந்து சீரடி சாய்பாபாவுடைய பெரிய பக்தர். அதனால் அவருக்கும் இதில் நம்பிக்கைகள் உண்டுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால் வந்து ரெண்டு பேருடைய கன்வீனியன்ஸையும் பார்த்துருப்பாங்க. நான் அன்றைக்கி எவ்வளோ இருக்கேன், நீங்கள் இன்றைக்கி எவ்வளோ, சரி நான் வந்து 26 ராஜினாமா பண்ணுறேன், 27 வந்து சேர்ந்துக்கிறேன், ரைட்டு 27 நாள் நல்லாயிருக்கு, உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு அவ்வளோ புதன்கிழமையாக இருக்குது அப்படி அவ்வளோதான் கணக்கு இருக்குமே தவிர இன்றைக்கி 27 அந்த உதயநிதி பிறந்தநாள் அன்னைக்கு போடுவோம் பிட்ட அப்படின்னு அந்த மாதிரிலாம் அவ்வளோதான் யோசிக்க மாட்டேன்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி பேட்டியில் கூட சொல்லியிருந்தீங்க, திரு எம்ஜிஆர் அவர்களையும் திரு அண்ணாதுரை அவர்களையும் ஏடிஎம்கே எடுத்து கொண்டாடி இருக்கணும், அதை விட்டுட்டாங்க, மேடைக்கு மேடை விஜய் அவர்கள் அதை எடுத்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு அதை இன்னும் கூட ஆணித்தரமாக செய்யக்கூடிய வகையில் திரு எம்ஜிஆர் அவர்கள் சமாதிக்கும் அண்ணா அவர்களுடைய சமாதிக்கும் செங்கோட்டையன் அவர்கள் போயிருக்காங்க, டிவிகேல இருக்கக்கூடிய எல்லாரும் போயிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இதை?
நான் ஏற்கனவே முத நாளே சொன்னேன், தாவேக்காக்கென்று தனி கொள்கை இல்லை. அவர்கள் ஒரு மிக்சர், ஒரு கிரைண்டர் கொள்கை தான் வச்சிருக்கிறாங்க. அவங்களே சொன்னது போல் அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக. அப்போ கொள்கை ரீதியான டிஃபரன்ஸ் வந்து பாஜக கூட தான் வச்சிருக்காங்களே, திமுக கூட கொள்கை டிஃபரன்ஸ் அவங்களுக்கு இல்லை. ஸோ திமுகவில் இருக்கிற அதிமுகவில் இருக்கக்கூடிய எல்லா கொள்கையும் அவங்கள்ட்ட உள்ளே வச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான். அது வந்து ஒரு மிக்சர் கிரைண்டர் தான். அது அண்ணாட்ட வந்து என்ன எடுத்தாங்க ஏற்கனவே பல முறை கேட்டிருக்கேன். பெரியாருடைய எந்த கொள்கையை அவங்க ஏற்கிறாங்கன்னா மாட்டிக்கிடுவாங்க. பெண்கள் பற்றியா, பட்டியலினத்தவர் பற்றியா, ஆடை அணிவது பற்றியா, கற்பு பற்றியா, தமிழ் பற்றியா, தேசம் பற்றியா, சுதந்திரம் பற்றியா, கடவுள் பற்றியா, பெரியாருடைய எந்த கொள்கையை ஏற்றுக்காங்க? பெரியாருடைய கொள்கை தலைவர் நடுவில் படம் வச்சிருக்கிறாங்கல்ல.
இல்லை, கடவுள் மறுப்பு தவிர மற்றது எல்லாத்தையும் அவங்க ஏற்றுக்கிற மாதிரி தானே சொல்கிறாங்க.
தமிழ் பத்தி பெரியார் பேசுனா ஏற்பாங்களா? பெண்கள் பத்தி பெரியார் பேசுனா ஏற்பாங்களா? பெண்கள் ஆடை நீரை பத்தி பெரியார் பேசுனா ஏற்பாங்களா? கற்பு பத்தி பெரியார் பேசுனா ஏற்பாங்களா? தமிழ் தாய் வாழ்த்து பற்றி பெரியார் பேச, ஒரு முட்டாள்தனத்துக்கு பதிலாக இன்னொரு முட்டாள்தனமா அப்படின்னு தமிழ் தாய் வாழ்த்து சொல்லியிருக்கார் பெரியார். கடவுள் வாழ்த்து கூடாதுன்னு சொன்னேன், நீ தமிழ் தாய் வாழ்த்து சொல்லியிருக்கிற, ஒரு முட்டாள்தனத்துக்கு பதிலாக இன்னொரு முட்டாள்தனமானார். தமிழ் தாய் வாழ்த்தை முட்டாள்தனம் என்று சொன்னவர் ஏற்கிறாரான்னு கேளுங்க. சுதந்திரம் கிடைக்கிற பத்தி என்ன சொல்லியிருக்காருங்க. இப்படி ஒண்ணு எதை பத்தி சொல்லியிருக்காருங்க, பட்டியலினத்தவர்கள் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, எதையாவது ஏற்கிறாருங்க. ஸோ கொள்கைங்கிறது நம்ம வந்து அவங்க அப்படியே சொன்ன மாதிரி தான். நீட்டை எதிர்க்கிறோம், ஒன்றிய அரசுன்னு சொல்றது, இது எல்லாமே திமுகவுடைய ரிஃபைன்டு வெர்சன் தான் தவெக. அந்த வகையில் டிஎம்கே வெர்சஸ் டிவிகே வேணா சொல்லிக்கலாம். டிஎம்கேவும் டிவிகேவும் ஒன்று தான் அப்படிங்கிற ஐடியாலஜிக்கலி. அதனால அவர் அண்ணா சமாதிக்கு போகிறது, எம்ஜிஆர் சமாதிக்கு போகிறது, ஜெயலலிதா சமாதிக்கு போகிறது, அதெல்லாம் ஒன்றும் புதுசே கிடையாது.
கரெக்ட். இவ்வளோ பெரிய ஒரு அனுபவம் வாய்ந்த ஒருத்தர் வந்து அங்கே இருக்கிறதுங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி பெரிய சப்போர்ட்டு நிறைய வகையில். இப்போது விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டால ஹேண்டில் பண்ணதில்லை. இப்போ இவர் அங்கே பொறுப்புக்கு வரும்போது ஒரு அதிகார மையமாக அங்கே அவர் இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் கட்சிக்குள்ள ரெண்டாம் கட்ட தலைவர்கள் நடுவில் சலசலப்பு வரும் இல்லையா?
இயல்புல வந்து செங்கோட்டையன் இல்லை, இயல்புல செங்கோட்டையன் வந்து ஒரு கோஷ்டி பண்றவர் இல்லை நார்மலாக. இப்பயே அதிமுகலேயே வந்து அவருக்கு பிடிக்காதவர்கள், இன்னும் சொல்ல போனால் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு தூரத்து உறவினர்கள் மாதிரி இருக்கிறவங்கலாம் ஈரோடு மாவட்ட அதிமுகக்குள்ளே வரும்போது நம்ம ஸ்பேஸ் குறையுதோன்னு நினைச்சார். அவர் வந்து கொங்கு மண்டலத்து கொங்கு நாட்டு தங்கம்னு அவர் சொல்லுவாங்க, திரு டிடி அவர்கள் குறிப்பிட போல. அது ஃபுல்லாக அது இல்லை, வேலுமணி தங்கமணி எல்லா இன்னைக்கு இருக்கிற சீனியர்களுக்கெல்லாம் சீனியர் மோஸ்ட் இவர். திரு எடப்பாடி பழனிசாமி உட்பட எல்லாருக்கும் சீனியர். அவங்கெல்லாம் வந்து ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் வந்தவங்க, இவர் தான் எம்ஜிஆர் காலத்தில் வந்தவர், சீனியர் மோஸ்ட் சூப்பர் சீனியர். இன்னும் சொல்ல போனால் திரு செங்கோட்டை வந்து ஏடிஎம்கே சூப்பர் சீனியர். ஆனாலும் அவர் சந்தர்ப்ப சூழ்நிலையில தன்னை ஈரோடு மாவட்டத்துக்குள்ளேயே குறுக்கிட்டார். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அப்போ வந்து கோயம்புத்தூர் மாவட்டங்கிறது வேலுமணியோடையது, நாமக்கல் மாவட்டங்கிறது தங்கமணியோடது அப்படின்னு எல்லாம், சேலம் மாவட்டங்கிறது திரு எடப்பாடி பழனிசாமியோடது அப்படின்னு அவங்க இருக்கும்போது அவர் வந்து ஒன்றுமே நான் ஈரோடு மாவட்டத்தில் பார்த்துக்கிறேன் அவர் தன்னை குறுக்கிக்கிட்டார். ஒன்றும் குழப்பம் இதை அத்தனையுமே பார்த்துட்டு இருந்தார். நாமக்கல் தருமபுரி வரைக்கும் ஃபுல்லாக, தருமபுரி கிருஷ்ணகிரி வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தார். சொல்ல போனால் பல சந்தர்ப்பத்தில் தமிழ்நாடு முழுக்க டூர் உட்பட பல விஷயங்களை பார்த்தார். ஆனாலும் தன்னை சுருக்கி கொள்றதுக்கு தயங்கினதில்லை. அதனால வந்து அதில் என்ன தெரியுதுன்னா, அவர் தன்னை கவுண்டர்களின் ஒரு ஆளாகவோ, கவுண்டர் சமுதாயத்தின் பிரதிநிதியாகவோ, ஒரு ஒட்டுமொத்த ஒரு கோஷ்டி பூசலுடைய தலைவனாகவோ அவர் தன்னை முன்னிறுத்தினதே இல்லை. அவர் வந்து ஏடிஎம்கே காரராக மட்டும்தான் இருந்தார். அதில் வந்து அவர் ரொம்ப குழப்பம், அவருடைய பதவிக்கே ஆபத்து வருமோ, அவருடைய இருப்புக்கே கேள்விக்குள்ளாகுமோங்கிறது மட்டும்தான் அவர் வந்து கொஞ்சம் குரல் கொடுத்தார். அதனால தாவே கால அவர் ஒரு கோஷ்டி தலைவர் ஆயிடுவார் நம்ம எதிர்பார்க்க வேண்டியதில்லை, கவலைப்படவில்லை. விஜய் அவர்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை. ஏன்னா இவர் அங்கே ரீச் பண்ணாருன்னா பேச போறாரு, விஜயும் ரொம்ப கம்மியாக தான் பேச போறாரு, செங்கோட்டையன் ரொம்ப கம்மியாக தான் பேச போறாரு. அதில் வந்து விஜய்க்கும் செங்கோட்டையனுக்கும் எந்த ஈக்குவேஷனில் குழப்பம் வராது. குழப்பம் வந்து ஆனந்துக்கும் ஆதவ அர்ஜுனாக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் செங்கோட்டையனுக்கு தான் நடக்கும். இந்த மூன்று பேர் இவருக்கு எதிராக ஒன்று திரள வாய்ப்பு உண்டு. நம்ம நான் வந்துருவாங்கலாம் சொல்ல, அவங்க எல்லாருக்குமே தெரியும் செங்கோட்டையன் யாருன்னு. இயல்புலையும் செங்கோட்டையன் வந்து முறைச்சிக்கிறவர் இல்லை, நான் யார் தெரியுமா எப்படி தெரியுமான்னு. ஆனந்தரும் ரொம்ப விட்டு கொடுத்து தான் போறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா புரோட்டோக்காலில் ஆனந்த் வந்து மூத்தவர், ஆதவ அர்ஜுனா வந்து இளையவர். ஆனால் ஆனந்த் வந்து ஆதவ அர்ஜுனாவை வரவேற்று போறாரு, ஆதவ அர்ஜுனா வந்து அப்படி முன்னாடி நடந்து போறாரு, பின்னாடி ஆனந்த் வந்து சாதாரணமாக போறார். ஸோ அவர் ஆனந்தம் கொஞ்சம் விட்டு கொடுக்குற இடத்த போறார். பட் நம்ம what now We are understanding அப்படின்னா புதுச்சேரியில் வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண கிளம்புறாரு திரு விஜய். ஏன்னா அதிமுக முதலில் ஆட்சியை பிடித்தது புதுச்சேரியில், பிறகுதான் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்குது. அப்போ புதுச்சேரியில் ஒரு ஸ்பேஸ் வந்து ஒரு பார்க்குறாரு. அதிமுக பாஜகவும் தற்போதைய முதலமைச்சர் ரங்கசாமியும் வந்து பிளவு பிரிவிடுவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பாஜக இருந்த முன்னாள் தலைவர்கள்லாம் இங்கே வருவாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குது. திரு சார்லஸ் வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிப்பார்னு ஒரு கணக்கு இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு புது குழப்பம் அங்கே வரும்போது இவர் அங்கே போய் நம்ம ஒரு கட்சி அந்த நம்ம கட்சியை பலப்படுத்தணும்னா ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ஹோல்டு கிடைக்குன்னு பார்க்குறாரு. அப்போ அந்த இடத்துல வந்து ஆனந்த் வந்து அங்கே சேர்ந்தவருங்கிறனால அந்த பகுதியில் வந்து ஆனந்த் அவர்களை ஃபோக்கஸ் பண்ண சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு திரு செங்கோட்டையன் அவர்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போன்றாங்க. அப்போ திரு செங்கோட்டையன் அவர்கள் சொல்வது விஜய்கிட்ட சொல்வார். விஜய் அவர்கள் வந்து அண்ணா ஆனந்திட்ட பேசிக்கோங்க, ஜான்கிட்ட பேசிக்கோங்க அப்படின்னு எல்லாம் நீங்கள் எல்லாம் ஒன்றா முடிவெடுங்கன்னு சொன்னாங்கன்னா அது ஸ்மூத்தாக போயிடும். அப்படி ஆனேன்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் சொன்னார், இதை செஞ்சிருங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் இவர்களுக்கு போச்சு. அண்ணன் சொல்லி நாம கேட்கணும் அப்படின்னா இவர்களுக்கு வந்து இருப்பில் ஒரு டவுட் வரும். அதனால் ஒரு உரசல்கள் விரிசல்கள் வரலாம். பட் வந்து they will handle இட்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து வயதில் ரொம்ப இளையவர், தன்னை அவர் ரொம்ப முன்னிலைப்படுத்தணும்னு நினச்சா கூட அவர் கம்ப்ளீட்டாக அந்த ஒரு ஜென்சி பாலிடிக்ஸை வந்து அவர் புரிஞ்சு கொண்டு வர்றார். இவர் வந்து கன்வென்ஷனல் பாலிடிக்ஸ் தெரிஞ்சவர். அப்போ ரெண்டுக்கும் ஒரு கான்ஃப்ளிக்ட் வரலாம். ஆனந்த் அவர்களுக்கு தன்னுடைய இருப்பு மேலே ஒரு கேள்வி வரலாம். நம்ம வந்து ஒரு அனுபவத்தில் நம்ம குறைவானவர், அப்போ இவர் வந்து சீனியர் மோஸ்ட், அப்போ எல்லாரும் விஜயே மதிக்கக்கூடியவர். பார்த்து இதுக்கு முன்னாடி நிறைய பேர் கட்சியில் சேர்ந்திருந்தாலும் இவருக்கு வந்து விஜய் அவங்க கூட வந்த அத்தனை பேருக்கும் கிட்டத்தட்ட 50-60 பேருக்கு எல்லாருக்கும் ஷால்வை போட்டு எல்லாரையும் கொடுக்குறாரு. அவங்களோட ஃபோட்டோ எடுக்கணும்னு என்ன பண்ணுறாரு வந்து அவர் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டிய ஆள், அதில் வந்து குழப்பம் இல்லை. அதனால இவர்களுக்குள்ள ஒரு ஈகோ பின்னாடி ரைஸ் ஆகலாம், not immediately, நாளைக்கோ நாளை கழிச்சோ வந்து வந்துருச்சுங்கிறல. பட் லாங் ரன்ல இந்த 5-6 மாதத்துக்குள்ள இந்த ஒர்க்கிங் ஸ்டைலில் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். அதை விஜய் வந்து சரியாக பேட்ச் ஒர்க் பண்ணி சரி பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
இப்போது திரு செங்கோட்டையன் அவர்களோட திருமதி சத்யபாமா அவர்களும் வந்து சேர்ந்தாங்க. இன்னும் 50 பேர் அதில் கட்சியில் சேர்ந்திருக்காங்க. செங்கோட்டையன் அவர்கள் ஒரு
அது எல்லாம் ஒரே கோட்டா தான், செங்கோட்டையன் கணக்கு தான். அதுக்கு வந்து முன்னாள் எம்பி போயிட்டாங்க, முன்னாள் எம்எல்ஏ போயிட்டாங்க, முன்னாள் மாவட்ட செயலர் போயிட்டாரு, முன்னாள் பேரவைத் அப்படி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அது வந்து செங்கோட்டையன் போனார் தான். இது அத்தனையுமே திரு செங்கோட்டையன் தான். ஸோ அவரும் அவருடைய விழுதுகளும் அண்ணனின் விழுதுகள். அதுக்கு மேலே அங்கே வந்து அப்போ ஒட்டுமொத்த மாவட்டமே போயிருச்சா ஓட்டில் என்ன தாக்கம் ஏற்படுத்தும் அது ரிசல்ட் தெரியும். ஏன்னா தாவேக்காக்குன்னு ஒரு 10-15% ஓட்டு இருக்கும். அண்ணன் செங்கோட்டையனுக்குன்னு தனியாக அது அதிமுக இல்லாமல் அவருக்குன்னு ஒரு 10-15 ஓட்டு இருக்கும். அப்போ அந்த 10-15% 10-15 ஒரு 30% மாறலாம் கோபிச்செட்டிப்பாளையத்தில். ஈரோட்டில் கொஞ்சம் ஒரு தாக்கத்தை போல ஒரு 20-25% கொடுக்கலாம். அது வந்து எந்த அளவுக்கு இம்பாக்ட் கொடுக்குன்னு பார்க்குறோம். ஸோ முன்னாள் இந்நாள் நிறைய பேர் போனாங்களே அப்படின்னா இன்னைக்கு போய் சேர்ந்தது எல்லாமே திரு செங்கோட்டையன் ப்ளஸ் தான். ஸோ அதுக்கு தனித்தனி தனித்தனி வேல்யூ கிடையாது. திரு செங்கோட்டையனை வச்சு தான் இவர்கள் எல்லாருக்குமே. அதனால் அவர்களுக்கு ஒரு தனி, அவங்க முன்னாள் எம்பி ஆச்சே, இவங்க முன்னாள் எம்எல்ஏ ஆச்சே, முன்னாள் மாவட்ட அப்படி நம்ம யோசிக்கல. செங்கோட்டையன் அவர்களும் அவருடைய ஆதரவாளர்களும் அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லை.
இதுக்கப்புறமாக செங்கோட்டையன் அவர்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இப்போது எல்லா கட்சியிலையும் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்கள் டிவிகேல போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவர்கள் சொல்லி கூட செங்கோட்டையன் அவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணி கூட வந்து சேர்றாங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த சீட் பிரிக்கிற விஷயத்தில் அங்கே ஏதாவது குழப்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதை விஜய் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க?
திரு செங்கோட்டையன் அவர்கள் கட்டாயமாக ஆள் பிடிப்பார். அதிமுகலே நிறைய பேர் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி மேலே அதிருப்தியில் இருக்க மாட்டாங்க, லோக்கல் அதிருப்தியில் இருப்பாங்க. ஒவ்வொரு மாவட்ட முன்னாள் அமைச்சர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அவங்க மேலே கொஞ்சம் அதிருப்தியில் இருப்பாங்க. இவர்களுடைய பரிந்துரையின் பேரில் திரு எடப்பாடி பழனிசாமி நமக்கு நாளைக்கு சீட்டு கொடுக்காம போயிடுவாரோ அப்படின்னு நினச்சி, நமக்கு இவர் இருக்கிற வரைக்கும் சீட்டு கிடைக்காது அப்படின்னு அந்தந்த மாவட்ட முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர் இவங்களை நினச்சி நம்ம இப்போ வெளியே போனால் தான் சரி இருக்கும், நம்ம வந்து அண்ணன் செங்கோட்டையன் பேசிட்டு அங்கே போயிட்டு அங்கே வந்து எம்எல்ஏ ஆயிடலாம். ஏன்னா ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனில் முன்னாடி கண்டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, முன்னாள் எம்எல்ஏ இருப்பாங்க, முன்னாள் அமைச்சராக இருப்பாங்க, நமக்கு ஏடிஎம்கேல பெரிய ஃபியூச்சர் இல்லாமல் போயிடலாம்னு நினச்சிட்டு அவங்க they may move to TVK என்றால் அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பலமாக வரும். அங்கே வந்து புது ஆட்களுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்களே என்ன, கட்சியில் கீழே இருக்கிறவங்க பெருசாக வருத்தப்பட மாட்டாங்க. சில மாவட்ட தலைவர்கள் இருப்பாங்க திரு விஜய் கட்சியில், அவங்களுக்கு வந்து எப்படி சீட்டு கொடுக்கணும்னு இருக்கும். ஒரு 10-15 பேர் இருப்பாங்க. நான் கேள்விப்படுறது கடலூர், திருச்சி இந்த மாதிரி வந்து சில மாவட்டங்களில் வந்து ஒரு முக்கியமான கணக்கில் இருப்பாங்க அப்படின்ட்டு அவங்க வந்து அவர்கள் போட்டி போட விரும்புவார்கள், அல்லது வந்து திரு விஜய் அவர்கள் போட்டி போடுறதுக்கு வழி விட்டு கொடுப்பாங்கிற மாதிரி ஒரு முக்கியத்துவம் சில இடங்கள்ல இருக்குது பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கிறவங்கள தவிர மற்ற எல்லாம் கூட புதுமுகங்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தாலும், இப்போ சேகர் பாபு, ராஜகண்ணப்பன், அனிதா ராதாகிருஷ்ணன், ஏவா வேலு, ரகுபதி, முத்துச்சாமி இப்படின்னு நிறைய பேர் வந்து செந்தில் பாலாஜி இப்படின்னு இவ்வளோ பேர் ஏடிஎம்கேலேருந்து வந்திருக்காங்க. இவர்கள் அத்தனை பேர் மந்திரிகளாக இருக்கிறாங்க. அப்போ டிஎம்கேல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? கரூரில் திமுக வளர்த்தவருக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு புரியுங்களா? ஏடிஎம்கே கார்ட்டை கொடுத்துட்டீங்கன்னா கே சார், இது மாதிரி எவ்வளோ பேர் ஏடிஎம்கே வந்திருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட 34 அமைச்சர்களை 10-12 அமைச்சர்கள் ஏடிஎம்கேல இருந்தாங்க. மோர் தென் 30-40%. அப்போ டிஎம்கே தளர்ந்துருமான இல்லை, இவங்க வந்து வேல்யூ ஆட் பண்ணுறாங்க. அப்போ ஏடிஎம்கேலேருந்து வந்தவங்களுக்கு டிஎம்கேல வாழ்க்கை கிடைக்குது. அப்போ ஏடிஎம்கேல வந்தவங்களுக்கு டிவிகேலையும் வாழ்க்கை கிடைக்கும்ல. அவர்கள் மக்கள் செல்வாக்குள்ள தலைவர்களாக இருந்தால் அதை மற்றவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போவாங்க. அதில் ஒன்று நம்ம வந்து பார்த்தோம் ஏற்கனவே திரும்பி பழைய உதாரணம் விஜயகாந்த் அவர்கள் போனால் பண்ருட்டி ராமச்சந்திரன் போனார், கூப்பா கிருஷ்ணன் போனார், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஏடிஎம்கேல இருந்தவங்களாம் நிறைய பேர் போனாங்க. அந்த மாதிரி போவாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு பெரிய கோஷ்டி பூசலாக வந்து வெடிச்செல்லாம் போகிறாங்கல்ல. அங்கே திரு விஜய் அவர்கள் தான் கட்சி. அந்த கட்சிக்கு பேர் வெற்றி கழகம் இருந்தாலும் அதுக்கு பேர் விஜய் கட்சி தான். அங்கே விஜயை மீறி ஒருத்தர் சொல்லிட்டார் அப்படிங்கிறலாம் இல்லை. இப்போ நான் பார்த்தோம் நாம் தமிழரில் பல மாவட்ட தலைவர்கள் கிளம்பி போனாங்க. கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர், திருச்சி மாவட்டத்தில் பலர் ரிசைன் பண்ணிட்டு போனாங்க. அவங்க யார் பேராது யாருக்காக தெரியுமான்னு தெரியாது. அது வந்து சீமான் கட்சி. ஸோ சீமானுக்காக அந்த கட்சி, அவருடைய கொள்கைக்காக அந்த கட்சி, விழுந்தாலும் எழுந்தாலும் அவருக்காக. அதுபோல தான் இதுக்கு. ஸோ 4 மாவட்டத்தில் வந்தாங்க போனாங்க. நாளைக்கு ஒரு தடவை கோச்சுக்கிட்டு ஒரு மாவட்டத்தில் வந்து விஜய் சரியில்லைன்னு வெளியே போனால் கூட அங்கே ஒன்று அப்படியே தவெக டெபாசிட் போயிடுச்சுங்கிறதெல்லாம் கிடையாது. This party is only for Vijay. So விஜய்க்கு உள்ள ஓட்டு வந்து விழுந்துக்கிட்டு தான் இருக்கும், அதில் வந்து குழப்பம் இல்லை.
நீங்கள் சொன்னீங்க இப்போ ஏடிஎம்கேலேருந்து எத்தனையோ பேர் வந்து டிஎம்கேல ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல பதவிகளும் கொடுத்துருக்குறாங்க, ஒரு மினிஸ்டர் பதவி நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது இது நேற்றுக்கு கூட திரு சேகர்பாபு அவர்கள் வந்து பேசினாங்க, இது ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்த உடனே அப்படின்ற ஒரு பேச்சு வந்தது. இப்போ கண்டிப்பாக இன்வைட் பண்ணியிருப்பாங்கங்கிற ஒரு டாக் வந்து இன்றைக்கி அவர் செங்கோட்டையன் அவர்கள் அது மறுத்திருந்தாலும் கூட இவர் டிஎம்கேக்கு போயிருந்தாரு அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு ரெட் கார்பெட் வெல்கமிங் இருந்திருக்கும், இவருக்கு பதவி கிடைச்சிருக்கும். ஆனால் இவர் அதை மறுத்துட்டு டிவிகேக்கு போனதுக்கு காரணம், எடப்பாடி அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தார் முன்னாடி, நான் சொன்னேன்ல அப்பவே இவங்க டிஎம்கேயோட பி டீம்னு அப்படின்னு சொல்லுவாங்க, அது உண்மையாயிருங்கிறதுக்காக அவர் தவெகவுக்கு போனாரா?
அது ஒரு காரணம். அது ஒரு காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து சொல்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிரும். இதை தான் நான் அன்றைக்கி சொன்னேன். அதனால தான் நான் முன்கூட்டியே அவர்களை நீக்கினேன். இவங்க ஏடிஎம்கேல இருந்துக்கிட்டே டிஎம்கேக்கு வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லிடுவார். ரெண்டாவது, இயல்புலேயே அவங்களுக்கு ஒரு தர்ம சங்கடம் இருக்கும். காலம் பூரா தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுகன்னு சொல்லிக்கிட்டே இருந்து புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு அவங்க சொல்லி சொல்லி இதே இது அவங்க வந்து அந்த ஸ்லோகன் இருக்குல்ல, அதை காலம் பூரா சொல்லி நீங்கள் பார்த்து இன்னைக்கு சேரும்போது கூட ஜெயலலிதா அவர்களுடைய படம் வந்து பாக்கெட்டில் வச்சார். அதை மாதிரி பழகிட்டு டிஎம்கேல போகிறங்கிறது ரொம்ப ஒரு சேலஞ்சான விஷயம். மனோஜ் பாண்டியன் போன்றவர்களுக்கு சுலபமாயிருச்சு. திரு சேகர் பாபு போன்ற பின்னாடி வந்த ஜெயலலிதாவிட்டிருந்து தான் அவங்களோட அரசியல் ஆரம்பிக்குது. அவங்க எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி கிடையாது. இவரெல்லாம் அதிமுக ஆரம்பிச்சிருந்து வந்தவர். அதாவது திமுக பிடிக்காம அந்த 27 28 வயசுல திமுக பிடிக்காம, எம்ஜிஆர் திமுக காரர் தானே, ஸோ திமுக பிடிக்காம வெளியே வந்தவங்க தான் அவங்க. பொள்ளாச்சி ஜெயராமன் அந்த போதெல்லாம் பலர்லாம் அந்த ரசிகர் மன்ற காலத்துலேருந்து உள்ள இருக்கிறவங்க. அப்போ அவங்களுக்குலாம் வந்து என்னன்னா டிஎம்கேல போய் அடாப்ட் ஆகிறதுல ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கும். இப்போ ராதாரவி வந்து ரெண்டு பக்கம் இருந்தார், எஸ் எஸ் சந்திரன் ரெண்டு பக்கம் இருந்தார். இதை மாதிரி சிலருக்கு சாத்தியமாகலாம். பட் எல்லாருக்கும் அது வந்து பொருந்தி போகுது. இவங்கெல்லாம் வந்து கட்சியினாலேயே அடையாளம் காணப்பட்டவங்க. அதிமுக ஒரு மூத்த தலைவர் அப்படின்னாலும் ஸோ திமுக போறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது ரொம்ப ஆப்வியஸ் தான். அது எடப்பாடி பழனிசாமி சொல்லிடுவாருங்கிறது மட்டும் இல்லை, இயல்புலேயே அவங்களுக்கு அங்கே பொருந்துறதுக்கு ஒரு பெரிய சேலஞ்சு.
இன்னைக்கு திடீர்னு அவர் வந்து எப்படி அதிமுகவுக்கு எதிராக பேசுறது அப்படிங்கிறதுல அவருக்கு ஒரு சிக்கல் வருமா வராதா?
அவர் அதிமுகவுக்கு எதிராக பேச மாட்டார். அவங்கெல்லாம் திரு டிடிவி தினகரன் ஒரு வழிகாட்டி வச்சிட்டார். அதாவது வந்து இப்போ இருக்கிறதே ஏடிஎம்கே கிடையாது, இடிஎம்கே, அது எடப்பாடி பழனிசாமி திமுக அப்படின்னு அவங்க வந்து ஒரு ஃப்ரேஸ் வச்சுக்கிட்டாங்க. அதையே இவரும் பிடிச்சுக்கிடுவார். அவர் இன்னைக்கு என்ன வார்த்தை சொல்றாரு, அதிமுக என்பதே திமுகவிலிருந்து வேறுபட்டதல்ல இன்னைக்குன்ட்டார். பெரிய ஒரு கமெண்ட் அது, பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் அது. திமுகவும் அதிமுகவும் ரெண்டு கட்சிகள் எல்லாம் ஒன்றுன்ட்டார், ரெண்டு ஒரே திசையில பயணிக்குதுனார். கவர்னர்கிட்ட கொடுத்த புகார்லாம் என்னாச்சுன்றார், ஏன் வந்து வழக்கு தொடர மாட்டாங்கன்னாரு. ஏற்கனவே கொடநாடு பற்றிலாம் பேசிட்டாரு பிரஸ் மீட்லேயே. ஸோ அவர் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி தான் குறிவிப்பார். அதனால அதிமுக விமர்சிக்கிற ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. அதிமுகவா விமர்சிக்க மாட்டார். அவர் வந்து இடிஎம்கே அப்படிங்கிற சென்ஸில் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தலைவரும் தலைவியை வச்சிருந்த மாதிரி ஏடிஎம்கேவா இல்லை அப்படிங்கிற சென்ஸில் கொண்டு போவார். அது வந்து சமாளிச்சு கொண்டு போகலாம். தர்ம சங்கடம் ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலத்தில் இருக்கு. திரு விஜய் அவர்களே ஜெயலலிதாவை நேர்மையானவர்னு ஏற்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆமா ஆமா, ஜெயலலிதாவுடைய ஆட்சி தூய்மையான ஆட்சி அப்படின்னு அவர் சொல்வாரா? 91 96 தூய்மையான ஆட்சி, 2016 வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொத்து வழக்கில் அவங்க தண்டிக்கப்பட்டதை பற்றி தன்னுடைய ஸ்டேட்மெண்ட். இதெல்லாம் திரு விஜயோ மற்ற அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற பெருமக்களோ பதில் சொல்லுவாங்க. ஒரு $1 மில்லியன் கேள்வி. இல்லை, ஜெயலலிதா அவர்கள் நேர்மையானவங்க தான், அவங்கள்ட்ட வந்து அவதூறு வழக்கு தான் திமுக போட்டாங்க அப்படின்னா ஏடிஎம்கேல மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ஓட்டுகள் அங்கே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் பொதுமக்கள் மத்தியில் ஒரு கொஸ்டின் மார்க் வந்து, என்ன பாஸ் நீங்கள் தூய்மை அரசியல் நேர்மை அரசியல்னு சொன்னீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு ஒரு கேள்வி. இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடங்கள் இருக்குது.
அதிமுகவை வந்து பழைய செயல்பாட்டை வந்து விமர்சிச்சுட்டாங்க டிவிகேலன்னு திரு செங்கோட்டை என்ன செய்வாருங்கிற ஒரு கேள்வி. இன்னைக்கே வந்து அவங்கள வழக்கு போட்டபோது கொஞ்சம் சங்கடப்பட்டு தான் சொன்னாங்க. இன்றைக்கே அந்த பிரஸ் மீட்டில் வந்து அவங்க தண்டிக்கப்பட்டவங்க தானே, A1 தானெல்லாம் கேள்வி கேட்டபோது எஸ்டிமேஷன் எப்படின்னு கொஞ்சம் சங்கடப்பட்டார். ஜெயலலிதா அவர்கள் மீது திமுக நிறைய வழக்குகளை போட்டுச்சு, 13 வழக்குகளை போட்டுச்சு, 12ல் வந்து அவங்க விடுதலை ஆனாங்கிறதுலாம் உண்மை, அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. இதுலேயும் அவங்க நினச்சிருந்தாங்கன்னா சக்காரியா மாதிரியே வந்து இவங்களும் வந்து தள்ளுபடி பண்ணிருக்கலாம். திரு அப்பா அவர்கள் வந்து அங்கே சுயேட்சையாக இருந்தபோது அவர் சஜஸ்ட் பண்ணார். இன்னைக்கு சபாநாயகர் திமுக இருக்கிறவர் அன்னைக்கு சஜஸ்ட் பண்ணார், இந்த வழக்கை நீங்கள் வாபஸ் வாங்கிடலாம்னு சொன்னார். அம்மா கேட்கல, அதெல்லாம் இருக்கட்டும் நான் ஃபேஸ் பண்ணுவேன்ட்டாங்க, அப்படி சிக்கல் வந்து. ஸோ இந்த தர்ம சங்கடம் அவங்களுக்கு இருக்க தான் செய்யுது.
அது ஒரு பக்கம் இருந்தால், இன்னொரு பக்கம் வந்து ஒவ்வொரு முறை மேடை ஏறும்போதும் விஜய் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவருடைய கட்சியில் இருக்கிறவங்க அவருடைய புகழ்பாடி தான் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அதில் இவர் எப்படி ஸ்டார்ட் பண்ணுவார், அவருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து துண்டை எடுத்து ஆதவர்ஜுனா அவருடைய கழுத்தில் போடும்போது ப்ரெஸ் மீட்டில் இருக்கட்டும் பரவாயில்ல, வேணுமா வேணுமா இருக்கட்டும் அவர் பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. இப்போ அதெல்லாம் அட்ஜஸ்ட் ஆகி அவர் அதுக்கு செட் ஆகிறதுக்கு it will take time இல்லையா?
அது ஒரு பெரிய சேலஞ்ச் இல்லை. இன்னைக்கு வந்து இந்த துண்டை போடாமல் விட்டது வந்து அது என்ன காரணம்னு புரியல. அந்த லிப்பு சிங்க் வந்து என்னால் படிக்க முடியல. அவர் கொடுத்தாரு, இவர் மறுத்தாருங்கிற உண்மை. பட் என்ன காரணத்தினால அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பிரசாந்த் கிஷோர் வந்து இந்த கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி சொன்னபோது வந்து கையெழுத்து போட மறுத்தார். இவர் வந்து இதே ஆதவர்ஜுனா தான் கையெழுத்து போடுங்கினார், மாட்டேனார். என்ன காரணம்ங்கிற நமக்கு தெரியாது. ஸோ அவர் வந்து எதிர் திசையில் இயங்குறவர், அவர் அங்கே தான் வரணும். நாளையிலேருந்து அந்த துண்டை போட்டு தான் ஆகணும். அது வந்து குழப்பம். அவர் கம்ஃபர்ட் ஜோனுக்காக அதுக்கோ சொல்லியிருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜெயலலிதா படம் மறைக்கிறதுக்காக சொன்னாரா, இல்லாட்டி இது புதுசாக இருக்குங்கிறது சொன்னாரா அப்படிலாம் இல்லை. நாளையிலேருந்து அவர் வந்து இளைய தளபதி விஜய் அவர்கள், தமிழகத்தின் எதிர்காலம் விஜய் அவர்கள், தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் விஜய் சொல்லத்தான் வேணும். இன்றைக்கே வந்து ஒரு சேஃபான ஒரு வேர்டு கண்டுபிடிச்சார், அருமை இளவல் அப்படின்னு. தம்பிங்கிறதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேர்டாக அருமை இளவல்னாரு. அது ஒரு கௌரவமான ஒரு வார்த்தை. இது மாதிரி வந்து புது வார்த்தையில் அரசியல்வாதிகளுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. நிறைய பட்டங்கள் நம்ம கொடுக்குற பார்க்குறோம். அது மாதிரி ஒரு விஷயம் சொல்லி கொண்டு போயிடுவார். விஜய் அவர்களை தலைவராக இருக்கிறதுல ஒரு பெரிய தர்ம சங்கடம் இருக்காது. அவர் வந்து தன்னோட ஜூனியராக இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி தலைவரை ஏற்றுக்கொண்டவர் தானே. அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளராகவும் திரு ஓ பன்னீர்செல்வத்தை அந்த கட்சியோட ஒருங்கிணைப்பாளராகவும், எல்லாத்துக்கும் ஓ பன்னீர்செல்வம் பின்னாடி வந்தவங்க தான், இபிஎஸ் அப்படி பின்னாடி வந்தவர் தான். அப்போ அவங்களெல்லாம் ஒருங்கிணைப்பாளர் ஏற்றுக்கொண்டவர் தானே, அவங்க கட்சியோட பொதுச்செயலாளர் ஏற்றுக்கொண்டு இயங்கினவர் தானே. அப்போ அவருடைய இருப்பு கேள்விக்குள்ளாகாத வரைக்கும் அவர் தொடர்றதுல ஒன்றும் அவருக்கு சிக்கல் இல்லை. அவருடைய இருப்பு கேள்விக்குள்ளாகும் போது அவர் மற்றதெல்லாம் கேள்விப்படார். அதனால வந்து திரு விஜய் அவர்கள் அவர் போற்றி போடுவதற்கோ ஒரு நாலு நல்ல வார்த்தை சொல்றதுக்கோ ஒரு சிக்கல் வரும்னு அப்படி இல்லை. அது வந்து அந்த தர்ம சங்கடம் வராது. அவங்களுக்கு போகிற போக்கில் வந்து புரட்சி தலைவி இதய தெய்வம் டாக்டர் அம்மா அப்படின்னு வர்றதுக்கு பதிலாக இளவல் தளபதி அப்படின்னு அந்த மாதிரி வரணும். அது கொஞ்சம் டங் ஸ்லிப் வராமல் அதை ஹேண்டில் பண்ணிடுவாங்க. ஏன்னா திரு செங்கோட்டையன் ரொம்ப நிதானமாக பேசக்கூடியவர். அவர் வந்து ஒரு பதட்டப்பட்டு லூஸ் டாக் விடக்கூடியவர் இல்லை. அதனால் ஹேண்டில் பண்ணிடுவார்.
ஒரு 50 ஆண்டு காலம் ஒரு கட்சியில் ஏடிஎம்கேல இருந்திருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் சொல்லணுன்னாக்கா அந்த கட்சி தொடங்கியவர் அந்த கட்சியில் தலைமை பொறுப்பில் இருந்தவங்களை விட அதிகமான வருடம் அவர் ஏடிஎம்கேல இருந்திருக்கிறார். அந்த கட்சியிலேருந்து அவர் வெளியில் வந்து இன்னொரு கட்சிக்கு போகிறார் அப்படின்னா அது எந்த அளவுக்கான ஒரு இமோஷ்னலான ஒரு விஷயமா அவருக்கு இருந்திருக்கும், அதை எப்படி அவர் பேலன்ஸ் பண்ணியிருப்பார்?
ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பாயிண்ட் எடுத்தீங்க. நம்ம வந்து கட்சியை தொடங்கினவரை விட கட்சியை நடத்தினவரை விட அதிகமான காலம் இருந்திருக்காங்க. ரொம்ப சரிதான். ஏன்னா அவங்கெல்லாம் இடையிலே இறந்துட்டாங்க.
அவங்க எல்லாத்தையும் விட அதிகமான காலம் அந்த கட்சியில் இருந்திருக்காங்க, உண்மைதான். இது எமோஷனலான டிசிஷன் தான். ஆனால் நம்ம வந்து எளிமையில் பார்க்கணும். அரசியல்வாதிகளுக்கு எமோஷன்ஸ் கிடையாது. அது நம்ம வந்து ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். நம்ம வந்து அரசியல்வாதிகள் வந்து உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. அவர்கள் உணர்ச்சி வசப்பட வைப்பாங்க, உணர்ச்சிகளை தூண்டுவார்கள். அவர்கள் உணர்ச்சி வசப்பட மாட்டார்கள். அவங்களை என்ன இழிவாக பேசினாலும் அவர் என்ன, திரு நல்ல உதாரணம் திரு செங்கோட்டையன் தான். அவர் வந்து கட்சி விட்டு நீக்கினா பிறகு பாருங்க, இதுதான் நான் உழைச்சதுக்கு பரிசு அப்படின்னு சொல்லுவாரே தவிர எடப்பாடி அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்ட மாட்டார். இதுதான் வந்து ஒரு ஒரு அரசியல் அடிப்படையான விஷயம். அப்போ வந்து ஒரு எமோஷனலாக அவர் இருந்திருக்கும். பட் வந்து உணர்ச்சிகளை தாண்டி நிதர்சனத்துக்கு நோக்கி போகணும். அதுதான் அரசியல்வாதிகளுக்கான தன்மை. நம்ம ஒரு உதாரணம் சொன்னால் செல்லூர் ராஜு அவர்களை வந்து எல்லாருமே வந்து தெர்மோகோல் ராஜுன்னு நிறைய கேலி பண்ணி பெரிய விமர்சனம் பண்ணாங்க. அவர் அதை கண்டுக்கவே இல்லை. ரொம்ப சுலபமாக அது ஒரு விளம்பரம் தானே தம்பி அப்படின்னு கடந்து போறார். அப்போ வந்து இதுதான் முக்கியம். நம்ம அடுத்த கட்டம் என்னங்கிறதான் கேள்வியை தவிர பழசை நினச்சிக்கிட்டே உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறது அர்த்தம் இல்லை. அப்போ கட்சியை விட்டு நீக்கப்பட்டாச்சு, திரு எடப்பாடி பழனிசாமி நீக்கிட்டார். அப்போ திரு செங்கோட்டையனுக்கு அடுத்து என்னங்கிற கேள்வி. 2-3 வாய்ப்புகள். ஒன்று டிஎம்கேல சேர்றது மனோஜ் பாண்டியன் போல, அது இவருடைய உயரத்துக்கு சரி வராது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மான்னு சொல்லி பழகி வந்து திருப்பி அங்கே போகிறங்கிற ஒரு சேலஞ்சான விஷயம். அல்லது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திரு ஓபிஎஸ் அவரோட போய் சேரணும். திரு ஓபிஎஸ், திரு வைத்திலிங்கம், திரு சசிகலாக்கெல்லாம் அடுத்து என்னன்னு அவங்களுக்கே தெரியல. இன்னும் ஒரு மாதம் கழிச்சு தான் நாங்கள் கட்சி ஆரம்பிக்கிறதா இல்லையான்னு பார்ப்போம்னு சொல்லி அப்போ அங்கே ஒரு அன்சர்டனிட்டி இருக்குது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்னும் முடிவெடுக்கல. ஒருவேளை அவர் வந்து டிவிக்கே கூட சேரலாம். அப்போ அவரும் டிவிக்கு கூட தான் சேருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யறதுன்னு ஒரு கேள்வி. அப்போ வந்து ஏடிஎம்கேல தொடர முடியாது, டிஎம்கேல சேர முடியாது, ஓபிஎஸ் அவர் குழுவினருக்கு வந்து ஒரு அன்சர்டனிட்டி இருக்குது. அப்போ ஒரே வாய்ப்பு வந்து இங்கே சேர்றது. அப்போ வந்து இதில் உணர்ச்சிவசப்படாமல் நிதானமாக இந்த கால்குலேஷன்ஸை யோசிச்சு ஃபியூச்சரை பிளான் பண்ணி அவர் சேர்ந்துட்டார். இதில் எமோஷனாக எதுவுமே ஒன்று இருக்கும்னு நான் நினைக்கல. கட்டாயமாக ஒரு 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 மனசுக்குள்ளே வந்து நம்ம கரவேட்டி கட்டி ஏடிஎம்கே இருந்து எம்ஜிஆருடைய லெகசி, ஜெயலலிதாவோட லெகசின்லாம் இருந்துட்டு இப்போ திரு விஜய்க்கு பின்னாடி நம்ம போட்டிருக்கேன்னு இருக்கலாம். பட் அதெல்லாம் அரசியல்வாதிகள் வந்து ரொம்ப சுலபமாக கிடப்பாங்க. துரைமுருகன் அவர்கள் வந்து அண்ணாட்ட இருந்தவர், எம்ஜிஆருடைய மகன் மாதிரி இருந்தவர், எம்ஜிஆரோட பிள்ளை மாதிரி வந்து துரைமுருகன் இருந்தவர். கலைஞரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர், உதயநிதியை அடுத்த தலைவராக ஏற்றுக்கொண்டார், இன்பநிதி கூட ரெடியாக இருக்கிறார். அப்போ இதில் வந்து ஓ துரைமுருகன் மாதிரி ஒரு டால் லீடர்ஷிப் அப்படி அப்படி யோசிக்கிறது இல்லை. அவர்கள் வந்து அந்த இடத்துல சரியாக ஃபிட் ஆகிறாங்க, அவங்க அதை ஏற்றுக்கிறாங்க, அவ்வளோதான். அதுபோல் திரு செங்கோட்டையன் அவர்கள் அந்த இதுதான் முடிவுன்னு ஒரு தெளிவு பண்ணிட்டார். அப்போ எமோஷன் செகண்டரி, பிராக்டிக்கல் நிதர்சனம் வந்து பிரைமரி.
நீங்கள் சொன்னீங்க பெருசாக செங்கோட்டையன் அவர்கள் யாரையும் சொல்ல மாட்டார், இபிஎஸ் அவர்களும் ரொம்ப கடிஞ்சு சொன்னதில்லை அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, தான் என்று ஒருவன் நினைத்தால் இறைவன் தான் பார்த்து கொள்வான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இன்னைக்கு.
இல்லை, அது வந்து எல்லாருக்குமான விஷயந்தான். அது வந்து அதுவுமே ஒரு நிதானமான விமர்சனம் தான். திரு எடப்பாடி பழனிசாமி தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்திக் கொள்கிறார். அவர் வந்து அரசியல் ரீதியாக திமுகவை எதிர்கொள்வதற்கு எதுவுமே செய்யறதில்லைங்கிற மாதிரி விமர்சிக்கிறார். இன்னொரு படி மேலே போய் திமுக அதிமுக ஒன்னா செயல்படுது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுது. இது ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டு. தாவேக்காவே அதிமுகவை தான் இப்போ ரீப்ளேஸ் பண்ண ட்ரை பண்ணுது. அதனால தான் அவங்க போராடம் பூரா டிவிகே வர்சஸ் டிஎம்கே அப்படின்னு தான் சொல்லிட்டு வராங்க. அப்போ முதல்ல நான் ஏற்கனவே பல முறை குறிப்பிட்டது போல அவர் சின்ன சின்ன கட்சிகளை பூரா வந்து அவங்க வந்து மேலே தாண்டி வரணும். அதில் நாம் தமிழரை தாண்டிட்டோம், பாஜகவை தாண்டிடணும் அப்படிங்கிறப்போ இப்போ ஏடிஎம்கே தாண்டிடணுங்கிற இடத்துக்கு நகர்றாங்க. ஏடிஎம்கே தாண்டினா தான் அது வந்து டிஎம்கே வர்சஸ் டிவிகேங்கிற அவங்களுடைய நெரேட்டிவை வந்து செட் பண்ண முடியும்.
அப்போ ஏடிஎம்கேலேருந்தே ஒரு பெரிய மீன் அவர் வந்து பிடிச்சிருக்காரு அப்படிங்கும்போது இதுதான் டாக் ஆஃப் the town. அதனால தான் நீங்கள் வந்து அந்த பேட்டி கேட்குறீங்க. அப்போ வந்து ரொம்ப முக்கியமான விஷயந்தான். ஆனால் கடவுள் தண்டிப்பார், அதெல்லாம் இம்மை மறுமை புண்ணியம் பாவம் அதெல்லாம் வந்து அரசியலில் கிடையாது. அதெல்லாம் வந்து மனித வாழ்க்கையில் உண்டு. அதில் வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. பாவ புண்ணியங்கள் கட்டாயமாக சேரும், துரோகங்களுக்கான விஷயங்கள் உண்டு. ஆனால் அதெல்லாம் மனித வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையில். அரசியலில் வந்து துரோகம்ங்கிறதுக்கு வேற தியரி. இங்கே வந்து எல்லாமே ராஜதந்திரம் தான். நீங்கள் ஒரு ஆளை கத்தி வச்சு குத்திட்டீங்கன்னா அது வந்து கொலை. நம்முடைய ராணுவ வீரர் ஒருத்தர் பாகிஸ்தான்காரர் துப்பாக்கியில் சுட்டாருன்னா அது வீரம். உங்களுக்கு புரியுங்களா? அவ்வளோதான். அதுவும் ஒரு கொலை தானே அப்படிங்கிறது தத்துவம் இல்லை. அது வந்து வீரத்தில் சேரும். நம்ம பண்ணிட்டோம்னா அது கொலையில் போய் சேரும். இவ்வளோதான். அப்போ வந்து அரசியல்வாதிகளுக்கு வந்து சத்திரிய தர்மம், ராஜ தர்மம், அது வந்து நம்மளை மாதிரி காமன் மேன் தர்மத்தில் வந்து சேராது. அப்புறம் வந்து பாவமா புண்ணியமாங்கிறதெல்லாம் மறுமையில் பேச வேண்டிய விஷயம். தான் என்ற அகம்பாவத்தில் இருக்கிறாருங்கிறது இவருடைய குற்றச்சாட்டு. அரசியலில் தன்னை முன்னிலைப்படுத்துறது தான் ரொம்ப முக்கியம். அதில் வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. இவர் வந்து என்னைய நீக்கினாலும் பரவாயில்ல, நான் அதிமுக தொண்டராகவே தொடர்வேன்னு சொல்லலைல்ல. தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்காக தான் அங்கே போகிறாரு. அப்போ வந்து ஏன் அவர் வந்து நாம் தமிழரில் சேரல, ஏன் காங்கிரஸில் சேரல, ஏன் பாஜகவில் சேரல? அப்போ தனக்கு எங்கே ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும்னு தானே போகிறாரு. அப்போ தனக்கான ஸ்பேஸை திரு இபிஎஸ் தக்க வைக்க தானே பார்ப்பார். எல்லோரும் அவரவர் இருப்பை தான் தக்க வைத்துக் கொள்வார்கள்.
ஆனாலும் அம்மா படத்தை இன்னும் பாக்கெட்டில் தான் வச்சிருக்கிறாரு.
மாற்றிடுவார், கொஞ்ச நாள் மாற்றிடுவார். முத நாளே மாற்றினா கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். அதனால் வந்து பழக்க தோஷத்தில் போட்டுருவார். அது வந்து அப்புறம் கொஞ்ச நாளில் மாற்றிடுவார். அது மாற்றி தான் அவனு வேறு வழி இல்லை. அங்கே நிறைய தர்ம சங்கடமான கேள்விகள் பாக்கி இருக்கின்றன. அது டிவி கேக்கும் பாக்கி இருக்குது, திரு செங்கோட்டையனுக்கு பாக்கி இருக்குது. முத நாள் பாதியில் ஒரு பிரஸ் மீட் சமாளித்து கொண்டு போய் எந்திரிச்சு போயிடுவாங்க. பட் வந்து ஒரு complicated questions are there waiting அவங்களுக்காக.
திமுக பக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு பாட்டு போட்டு அதை அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து அதை அன்வேல் பண்ணாங்க கூட்டத்தில். அந்த பாட்டு சோஷியல் மீடியாலாம் கூட வைரல் ஆகிட்டு இருந்தது. அண்டு இப்போது அவங்க சொன்ன மாதிரி விஜய் வெர்சஸ் உதயநிதி அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங் படுத்தக்கூடிய வகையில் இது பண்ணுறாங்களா?
திமுக அப்படி முயற்சி பண்ணுறாங்க, அது நடக்க போகிறதில்ல. டிவிக்கே அப்படி முயற்சி பண்ணுவாங்க, அது நடக்க போகிறதில்ல. இன்னைக்கு வரைக்கும் டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே தான், ஸ்டாலின் வர்சஸ் எடப்பாடி பழனிசாமி தான். இதில் உதயநிதியே ரெண்டாவது இடத்துல தான் இருக்கிறாரு, விஜய் வந்து ரெண்டாவது இடத்துலையும் இல்லை. அதனால் உதயநிதி வர்சஸ் இவர் அப்படின்னா அப்புறம் அண்ணாமலை இங்கே கொண்டு வர மாதிரி அதெல்லாம் வந்து அப்படிலாம் கிடையாது. அந்த இடத்துல போட்டியே இல்லை. போட்டி வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும், திரு ஸ்டாலினுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமிக்கும். அதில் இவர்கள் எல்லாருமே வந்து அந்தந்த கட்சியை பலப்படுத்துறதுக்கு அவங்களோட முயற்சி பண்ணுவாங்க. பாட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க, டிவி ரிலீஸ் பண்ணுவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணி மீம் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும்.
நான் கொஞ்சம் முன்னாடி நீங்கள் சொன்ன மாதிரி அந்த திமுக கட்சிக்குள்ளேயுமே அவங்க உதயநிதியாக இருந்தாலும் இன்பநிதியாக இருந்தாலும் அவங்க தலைமையை ஏற்றுக்கிறதுக்கான ஒரு பக்குவத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா? அதுபோல் இன்னைக்கு முன்னாடி வந்து சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது, இதெல்லாம் வந்து ஆக்டரோட கட்சி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த தலைவர்களும் இன்னைக்கு விஜய் வந்து ரொம்ப ஒரு சீரியஸான கேண்டிடேட்டாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் போய் சேர்ந்தது அப்படிங்கிறது இன்னும் அந்த எண்ணத்துக்கு வலு சேர்க்கக்கூடியதாக தான் இருக்கு இல்லையா? அப்போது டிவிகே விஜயோடைய பிம்பம் இன்னும் பிரம்மாண்டமாக ஆகதானே செய்யுது.
பக்குவம்ங்கிற வார்த்தை வந்து திரு உதயநிதியும் திரு இன்பநிதி ஏற்றுட்டாங்கனால அது பக்குவம்ங்கிற வார்த்தை அங்கே பொருந்துமான்னு எனக்கு தெரியல. அது அவர்களுடைய அனுசரணை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்தது மூலமாக நான் சொன்ன வார்த்தை மாதிரி லெஜிட்டிமேசி கிடச்சிருச்சு. அந்த கட்சிக்கு வந்து ஒரு அங்கீகாரம், ஒரு அரசியல் ரீதியான அங்கீகாரம். அதனால் விஜய் அவர்கள் வந்து ஸ்டாலினுக்கு இணையாயிட்டார், விஜய் அவர்கள் ஜெயலலிதாவுக்கு இணையாயிட்டார், விஜய் அவர்கள் எம்ஜிஆர் ஆயிட்டாருன்னா அதெல்லாம் அதீத கற்பனை. சாதா கற்பனை கூட பார்த்தா அதீத கற்பனை. விஜய் அவர்களுடைய கட்சி சின்ன பிள்ளைகளுடைய கட்சி அப்படிங்கிற இடத்துல திரு செங்கோட்டையன் போன்றவர்கள் போவது அவருடைய கட்சியை வலுப்படுத்த உதவும். வலுப்படுத்துங்கிறனாலேயே அது அதிமுக ஆயிடுச்சு திமுக ஆயிடுச்சுங்கிறது வந்து ஓவர் இமேஜினேஷன்.